தும் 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 துர்காயை நமஹ. தும் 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 துர்காயை நமஹ. தும் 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 துர்காயை நமஹ. கண்ணில் தெரிவனையாவும் கட்டாயம் அவளே. கானம் கவிதை காதல் கண்ணீரும் அவளே. எண்ணம் யாவும் அவளே, அதன் வண்ணம் யாவும் அவளே. எண்ணம் யாவும் அவளே, அதன் வண்ணம் யாவும் அவளே. ஏறி இறங்கும் சுவாசம் தன்னை இறைக்கும் கைகள் அவளே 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 அவளே. தும் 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 துர்காயை நமஹ. தும் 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 துர்காயை நமஹ. நேசம் என்பது நெஞ்சில் நிறைந்தால் நேரில் வருவாள் அவளே. நினைவும் கனவும் குலவும் முனையில் நிச்சயம் தெரிவாள் அவளே. நேசம் என்பது நெஞ்சில் நிறைந்தால் நேரில் வருவாள் அவளே. நினைவும் கனவும் குலவும் முனையில் நிச்சயம் தெரிவாள் அவளே. பாசம் என்பது பந்தம், உயர் நேசம் என்பது சொந்தம். பாசம் என்பது பந்தம், உயர் நேசம் என்பது சொந்தம். சொந்த பந்தமாய் சொர்க்க நரகமாய் சொக்கிட வைத்திடும் சூழ்ச்சி அவளே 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 அவளே. தும் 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 துர்காயை நமஹ. தும் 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 துர்காயை நமஹ. முரணாய் வாழ்க்கை முழுவதும் மூளும் மூர்க்கம் அவளே அவளே. அரணாய் நின்று பகையை வீழ்த்தும் ஆதுரம் அவளே அவளே. முரணாய் வாழ்க்கை முழுவதும் மூளும் மூர்க்கம் அவளே அவளே. அரணாய் நின்று பகையை வீழ்த்தும் ஆதுரம் அவளே அவளே. சரணம் சரணம் தாயே, உன் சந்நிதி திறவாய் நீயே. சரணம் சரணம் தாயே, உன் சந்நிதி திறவாய் நீயே. மரணம் ஜனனம் கரணம் போடும் அன்றில் நின்றிடும் மாய தீயே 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 தீயே. தும் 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 துர்காயை நமஹ. தும் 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 துர்காயை நமஹ.